வாங்க வாழ்க வாங்க வாழ்க வாழ்க்கை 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 வெங்க வெங்க இந்திய ராணுவம் வெங்கவே எட்டும் அணி எட்டும் அணியும் பயங்கரவன் அணி எட்டும் எட்டும் அணி எட்டும் அணி எட்டும் அணியும் அணியும்

இந்திய போர் தொக்க தொடங்கியுள்ளது இந்த போரிலே முழுமையாக வெற்றி பெற வேண்டும் ராணுவத்திற்கு பலம் வேண்டும் பாரத பிரதமருக்கு உலக நாடுகள் அனைத்து ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு கும்பகோண பகத் விநாயகர் ஆலயத்திலே தேசிய கொடியுடன் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது